pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜியை நினச்சி கதிர் ரொம்பவே பெருமைப்படுறாரு. ராஜிக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குது, ராஜி கண்டிப்பாக சாதிச்சு காட்டணும்னு நினைக்கிறா. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்காம இத்தனை நாள் இப்படியே இருந்துட்டேனே. ராஜி நினச்ச மாதிரி கண்டிப்பாக ராஜிக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ராஜி போலீஸ் ஆகணும். அப்படி ராஜி மட்டும் செஞ்சுட்டா கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே பெருமையாக இருக்கும். ராஜி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினச்ச ராஜியோட அப்பா, சித்தப்பா, குமாருன்னு எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்டின மாதிரியும் இருக்குமே. ராஜி மட்டும் நினச்சது சாதிச்சிட்டானா ராஜி குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ராஜியவும் என்னையும் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அதுக்காகவாது ராஜிக்கு நம்ம கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். இன்னொரு பக்கம் பாண்டியன் பழனிக்கு பொண்ணு பார்க்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போக பழனிக்கு பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருது. சீக்கிரமாகவே கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், அதனால் அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் செய்யணும் அப்படின்னு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பழனிக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்த உடனே இங்கே பாண்டியன் வேணும்னே கோமதியோட அண்ணன்களுக்கு இது எல்லாமே தெரியணுன்றதுக்காகவே ரொம்ப சத்தமாக பேசுகிறாரு. பழனி, என்னதான் உனக்கு அண்ணன்க இருந்தாலும் உனக்குன்னு ஒரு நல்லது நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது நான் மட்டும்தான். இத்தனை நாள் ஆகுது உனக்கு பொண்ணு பார்க்கணும், உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன் அண்ணனுங்க சக்திவேல் முத்துவேலுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் நான் அப்படி இல்லை, என் பசங்களுக்கும் கல்யாணத்தை முடிச்சிட்டேன். என் வீட்டில் எங்களுக்காகவே இருக்கிற உனக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறது நான் மட்டும்தான் பழனி அப்படின்னு பேச உடனே கோமதியும், ஏங்க இப்போதான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, மறுபடியும் ஏதாவது பேசி பிரச்சனை செஞ்சிடாதீங்க. நம்ம என் தம்பிக்கு வேற கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், இதை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லி என்னங்க பிரயோஜனம்? நம்ம குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்குதுன்னா முதல்ல எதிர்த்து வந்து நிற்கிறது இவங்க மட்டும்தான். இவங்கக்கிட்டலாம் எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது இங்கே இது எல்லாத்தையுமே கேட்டுட்ருக்க சக்திவேல் முத்துவேலுக்கு அப்போ தான் தெரிய வருது பழனிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. என்னதான் பழனி என்னுடைய தம்பியாக இருந்தாலும் அது எப்படி இந்த பாண்டியன் பொண்ணு பார்த்து பழனிக்கு கல்யாணம் நடக்கிறதா, அதெல்லாம் எப்படி நடந்துரும்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேலு முத்துவேலு நினைக்கும் போது அப்பத்தாவுக்கு இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா முத்துவேலு, உன் தம்பியை பற்றி உங்களுக்கே அக்கறை இல்லை, பொறுப்பு இல்லாமல் இத்தனை நாள் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்தீங்க. ஆனால் எல்லாத்தையுமே சரியாக செஞ்சிட்ருக்காரு கோமதியோட வீட்டுக்காரர். அதனால் இந்த கல்யாணத்துக்கு நம்ம போகலைனாலும் இதில் நீங்கள் பிரச்சனை மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்பத்தா. உடனே சக்திவேல் தன்னுடைய அண்ணன் முத்துவேல் கிட்ட சொல்கிறாரு, பார்த்தீங்களான்னு ஏதோ பாண்டியன் தான் பழனிக்கு இந்த கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வைக்கிறதா சொல்லி நமக்கு தெரியணுன்றதுக்காகவே எவ்வளோ சத்தமாக பேசிட்டு போகிறான்னுட்டு, நம்ம தம்பிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க நமக்கு தெரியாதா என்ன? இவன் யாருன்னு நம்ம தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாண்டியன் வேணும்னே இப்படி செஞ்சு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறான் போல அப்படின்னு சொல்ல, எப்படியோ பழனிக்கு கல்யாணம் நடந்தால் சரிதான், இதில் நாம் தலையிட வேண்டாம் அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாரு. ஆனால் சக்திவேல் நினைக்கிறாரு, அது எப்படி இந்த பழனிக்கு நம்மளை மீறி இந்த பாண்டியன் கல்யாணத்தை செஞ்சு வச்சிடறான்னு பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு இங்கே நினைக்கிறாரு சக்திவேல். இங்கே ராஜியோட திறமையை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட கதிர் ராஜிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ராஜி நீ படிப்பை முடிக்க போகிற, அதனால் இனி அப்படியே இருக்கக்கூடாது. உனக்கு வாய்ப்பு வரணும்னா நீ நல்லா வந்து அதுக்கு தேவையான பயிற்சியெல்லாம் சரியாக எடுக்கணும். உனக்கு உதவி செய்ய நான் இருக்கேன். தினமும் காலையில் வீட்டில் யாருக்குமே தெரியாமல் நீ வந்து பயிற்சி எடுக்கிறதுக்கு உனக்கு நான் உதவி செய்கிறேன். இதெல்லாம் யார்கிட்டேயும் கேட்கணுன்ற அவசியம் கிடையாதே. நான் உன் கூட இருந்தால் பத்தாதா? நான் உனக்கு துணையாக இருந்தால் அதுவே போதும் ராஜின்னு சொல்ல, இதை கேட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னதான் என் அப்பா என் சித்தப்பான்னு என் குடும்பத்தில் பணம் வசதின்னு எல்லாம் இருந்தாலும் யாரும் எனக்கு இப்படி ஒரு துணையாகவே இல்லை. நான் சாதிக்கணும்னு நினச்சப்ப எனக்கு எங்கள் அப்பா என் சித்தப்பா எல்லாரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ என்னால் சாதிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது கதிர் எனக்கு இவ்வளோ துணையாக இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக கதிர் நினச்ச மாதிரியே நான் சாதிச்சு காட்டணும். என் அப்பா அம்மா முன்னாடி தலை நிமிர்ந்து நின்னாதான் என்னையும் கதிரையும் ஏற்றுப்பாங்க. அதுக்காக இதெல்லாம் நான் செஞ்சு தான் ஆகணும். கதிர் பேச்சை கேட்டு நான் கண்டிப்பாக பயிற்சிக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ராஜி. அதனால் தினமும் காலையில் ராஜியை கதிரே கூட்டிகிட்டு போயிட்டு கதிர் வந்து அவங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுக்க ராஜியும் நல்லா ஓடி பயிற்சி எடுக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே ராஜியோட காலேஜில் ஒரு காம்படிஷன் நடக்குது. எல்லாருமே அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு ஒரு பதக்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இதன் மூலமாக நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே சொன்ன உடனே இதை வந்து ராஜி கதிர்கிட்ட சொல்ல கதிர் சொல்கிறாங்க, இதுதான் சரியான சமயம் ராஜி, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் தான் நானும் காத்துட்டு இருந்தேன். இதை நீ கண்டிப்பாக தவற விட்டுறக்கூடாது. இதில் நீ கலந்துக்கணும். இந்த காம்படிஷனில் நீ ஜெயிச்சு காட்டணும். இதில் உனக்கு பதக்கம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உனக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வேலை வாய்ப்பும் கிடைச்சா நல்லா தானே இருக்கும். நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ராஜி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே ராஜியும் பயத்தில் என்னால் இதெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரியல கதிர் அப்படின்னு சொல்ல, உன்னால் முடியும், எனக்கே நம்பிக்கை இருக்குது, உனக்கே அந்த நம்பிக்கை இல்லை, நீ இந்த காம்படிஷனில் கண்டிப்பாக கலந்துக்கணும், நீ தான் முதல் இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ராஜிக்கு ரொம்பவே துணையாக இருக்கிறாரு கதிர். அதனால் ராஜி அவங்க காலேஜில் நடத்துகிற அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க. கஷ்டப்பட்டு அவங்க நல்லா பயிற்சி எடுத்து அதில் வந்து முதல் மாணவியாகவும் வராங்க. அதனால் ராஜிக்கு பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. இதை நினச்சி ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வந்த ராஜி அவங்களுக்கு கிடைச்ச இந்த பெரிய வாய்ப்பை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே சொல்கிறாங்க. உடனே கதிர் ரொம்ப சந்தோஷமாக பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு, அப்பா இங்கே ராஜியை பற்றி நம்ம சாதாரணமாக நினச்சிட்டோம். ராஜி படிப்பில் மட்டும்தான் முதலாக இருக்கான்னு பார்த்தோம். ஆனால் அவளுக்குள்ள எவ்வளோ திறமை தெரியுமாப்பா இருக்குது. ராஜியோட காலேஜில் வச்ச காம்படிஷனில் ராஜி தாப்பா ஜெயிச்சிருக்கா. அதனால அவளுக்கு நிறைய வாய்ப்பு தேடி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவள் கையில் பாருங்கப்பா எத்தனை பதக்கத்தை வச்சிருக்கான்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே பாண்டியனும் மற்ற வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ராஜிக்கிட்ட கேட்குறாங்க, ஏமா ராஜி, நீ ஓட்டப்பந்தயத்துலேயும் முதல்ல வந்திருக்கியாமா? அப்போ உனக்கு இதெல்லாம் பழக்கம் தானா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு பெருசாக இதில் பழக்கம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக எல்லா காம்படிஷன்லேயும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும். நான் படிக்கும்போதே நிறைய காம்படிஷனில் கலந்துருக்கேன், நான் ஜெயிச்சிருக்கேன், படிப்புலேயும் நான் நல்லா படிப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே எனக்கு இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் என் அப்பா செஞ்சுட்டாங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே பாண்டியன், அதெல்லாம் இருக்கட்டுமா, கல்யாணம் முடிஞ்சா ஏன் சாதிக்க முடியாதா? பார்த்தல என் பையன் கதிரால இப்போ நீ எவ்வளோ முன்னேறி இருக்கேன்னுட்டு உனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா, இங்கே ஏற்கனவே ராஜி போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா. தினமும் உங்களுக்கெல்லாம் தெரியாமல் ராஜியை கூட்டிகிட்டு போயிட்டு ராஜி ஓடுறதுக்கு உண்டான பயிற்சியெல்லாம் வேற எடுத்துகிட்டு இருந்தா. நானும் ராஜிக்கு துணையாக தான் இருந்தேன். இந்த காம்படிஷன் மூலமாக அங்கே வந்தவங்க ராஜியோட திறமையை பார்த்து ராஜி கண்டிப்பாக போலீஸாக எல்லா வாய்ப்பும் இருக்குது, திறமையும் இருக்குன்னு சொல்லி ராஜியை செலக்ட் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னதை கேட்டு உடனே கோமதி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் அப்போ ராஜி சீக்கிரமாகவே போலீஸாக போகிறாளா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்ட ராஜியும், அதுக்கு நான் முதல்ல ட்ரைனிங் போகணும், நான் இப்போ செலக்ட் ஆனதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இதை நினச்சி கோமதி சொல்கிறாங்க, பாத்தியா ராஜி, கதிரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா தான் நீ சாதிக்கவே ஆரம்பிச்சிருக்க. உன் அப்பா சித்தப்பா உன் அண்ணன் உனக்கு உறுதுணையாக இருந்தாங்களோ இல்லையோ, கதிர் உனக்கு எப்பயுமே துணையாக இருப்பான்னு சொல்ல, என் அப்பாவால் செய்ய முடியாததெல்லாம் கதிர் தான் எனக்காக செஞ்சிட்ருக்கான். கதிரோட துணையால் தான் இப்போ நான் ஜெயிச்சிருக்கேன். கதிரால் மட்டும்தான் நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன், நான் இப்போ செலக்ட் ஆயிருக்கேன், அது எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை அப்படின்னு சொல்லி ராஜி கதிரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனா மயில் அரசின்னு எல்லாருமே ராஜிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இங்கே பாண்டியன் உடனே சொல்கிறாரு, ராஜி நீ ரொம்ப திறமையாக படிப்பேன்னு தெரியும், ஆனால் இப்படி காம்படிஷன்லேயும் கலந்துக்கிட்டு ஜெயிப்ப, இப்படியெல்லாம் செலக்ட் ஆவேன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாதுமா. நீ சாதிச்சு காட்டிட்ட, அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி செலக்ட் ஆயிருக்க, போலீஸாக போகிறேன்னு சொல்லி தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேச போகிறோமா, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு உன்னை நினச்சாலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு தெரிஞ்ச படிப்பை மற்ற சின்ன பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த, டியூஷன் எடுத்த, இப்படி நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன் திறமையை வளர்த்துக்கிட்டே தான் வந்த, உன்னை நான் தாமா புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சந்தோஷப்படுறாரு. இங்கே ராஜி செலக்ட் ஆனதால் ராஜி ஜெயிச்சிருக்காங்கன்றது இங்கே டிவிலலாம் வருது. ராஜியோட சாதனையை பற்றி டிவியில் எல்லாருமே பேசுகிறாங்க. இதெல்லாம் இங்கே சக்திவேல் வீட்டில் உள்ள எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே அப்பத்தா உடனே ராஜியோட அம்மா வடிவை கூப்பிட்டு, பாரு வடிவு, உன் பொண்ணு டிவியில் வரா, எல்லாரும் ராஜியை ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க, அவள் காம்படிஷன்லலாம் கலந்துக்கிட்டு செலக்ட் ஆயிட்டாலாம், உன் பொண்ணு போலீஸாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்கன்னுட்டு, நம்ம வீட்டில் ராஜி இருந்தால் கூட ராஜியால் இவ்வளோ சாதிச்சிருக்க முடியாது. இந்த கதிர் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜி நல்லா படித்து முடிச்சு இப்போ பாரு எல்லா காம்படிஷன்லையும் செலக்ட் ஆகிட்டா, உன் பொண்ணுக்கு வேலையும் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பத்தா ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கும்போது இதை எதிர்பார்க்காத சக்திவேல் முத்துவேல் பேரதிர்ச்சி அடைகிறாங்க.
உடனே இங்கே முத்துவேல் குமாரை பார்க்குறாரு. குமார் படிச்சிருந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் வீட்டில் இருக்கான். அவனுக்கு சக்திவேல் சப்போர்ட்டாக இருக்கான். ஆனால் என் பொண்ணு ராஜி எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சுருக்கா. எல்லாருக்குமே ராஜியை பற்றி தெரிய வந்திருக்கும். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பாண்டியன் வீட்டுக்கு மருமகளாக போனதால தான் ராஜியால் இவ்வளோ சாதிக்க முடிஞ்சிருக்கு. என் பொண்ணை பற்றி நான் தான் புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன். என் பொண்ணை நல்லா படிக்க வச்சிருக்கலாம். அவள் விருப்பப்பட்ட மாதிரியே அவளுக்கு எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துருக்கணும். படிச்சுட்டு இருக்கும்போதே ராஜிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சது பெரிய தப்பு தான். நான் செஞ்ச தப்பால் தான் ராஜி என்னை பிரிஞ்சு கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்போ கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜி ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்துவேல். ராஜியோட சந்தோஷத்தையும் வளர்ச்சியவும் பார்த்து தாங்க முடியாத சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் பையனுக்கு கிடைக்காத எல்லா நல்லதும் அந்த ராஜிக்கும் பாண்டியன் குடும்பத்துக்கு மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் என்னென்ன இதெல்லாம் நாம் எதுக்கு பார்க்கணும்? நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போன அந்த ராஜி என்னன்னா நமக்கு என்னென்ன? அவளை புகழ்ந்து பேசினா நமக்கு என்ன? அவளை தப்பாக பேசினாதான் நமக்கு என்ன? இதில் வேற நம்ம டிவியில் பார்க்கணுமான்னு சொல்ல இங்கே உடனே முத்துவேல் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தினாலும் இப்போ ராஜி சாதிச்சு காட்டியிருக்கா. எல்லாரும் ராஜியை பாராட்டுறாங்க. கண்டிப்பாக நம்ம போகும்போதும் வரும்போதும் என் பொண்ணை பற்றி எல்லாரும் தெரிஞ்சவங்க எல்லாரும் பெருமையாக தான் பேச போகிறாங்க சக்தி. அதனால் இதை பார்த்து நாம் பொறாமப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. வா நம்ம வேலையை பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் ராஜி எனக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பாண்டியன் வீட்டில் ராஜி சந்தோஷமாக இருக்கா, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே முத்துவேலோட மனசு மாறுறதை பார்த்த சக்திவேலுக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே பாண்டியன் கிட்ட ராஜியை பற்றி கேட்குறாங்க. அதனால் பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இதை பார்க்கும்போது சக்திவேலால் தாங்கிக்கவே முடியல. என் பையன் குமாருக்கு சீக்கிரமாகவே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா அது நடக்க மாட்டேங்குது. ஆனால் அதுக்குள்ளே பழனிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போன ராஜி ஒன்றுமே இல்லாமல் அவமானப்பட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துருவான்னு பார்த்தா கதிரால இந்த ராஜி சாதிச்சுக்கிட்டே போகிறா. இப்போ அவளுக்கு வேலையெல்லாம் கிடைக்க போகுதான். இது எல்லாமே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் குடும்பத்தை இவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு சக்திவேல். கதிரால தான் தனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ராஜியும் கதிருக்கு நன்றி சொல்கிறாங்க. கதிரும் ராஜியும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாவே தன்னுடைய வாழ்க்கையவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதிரை கல்யாணம் பண்ண நீ என்னைக்கா இருந்தாலும் அவமானப்பட்டு அப்பா தான் முக்கியம்னு மறுபடியும் வீடு தேடி வருவ, அப்போ நான் உன்னை மகளாக ஏற்றுக்கவே மாட்டேன்னு முத்துவேல் சொல்லி அனுப்புனதெல்லாம் இங்கே ராஜிக்கு ஞாபகம் வருது. நான் கண்டிப்பாக போலீஸ் ஆகணும், இந்த ட்ரைனிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் மட்டும் சாதிச்சு காட்டிட்டேன்னா அப்புறம் அப்பா என்னையும் கதிரையும் புரிஞ்சுப்பாங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அதுக்காகவாது இந்த வாய்ப்பை நான் நல்லபடியாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி.